வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து அரைக்கீரையை வச்சு ஒரு கூட்டு தான் பண்ண போறேன். அரைக்கீரை கூட இன்னைக்கு என்ன பருப்பு சேர்த்தி போட போறேன்னா சிறு பருப்பு, அதாவது பாசி பருப்பு வச்சு பண்ண போறேன். நீங்க துவர பருப்பு, கடலை பருப்பு வச்சு கூட பண்ணலாம். நான் இன்னைக்கு வந்து சிறு பருப்பு வச்சு தான் பண்ணி காட்ட போறேன். ஒரு செமையான இந்த அரைக்கீரை கூட்டை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள. அரைக்கீரை கூட்டு செய்யறதுக்கு 100 கிராம் வந்து பாசி பருப்பு எடுத்திருக்கேங்க, சிறு பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு குக்கர்ல போட்டு 2 விசில் விட்டு இறக்கலாம். பருப்பை 2 தண்ணி வச்சு கழுவி எடுத்திருக்குங்க. இப்போ இந்த பருப்புக்கு தேவையான கொஞ்சமாக மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்திட்டு மூடி போட்டு 2 விசில் விட்டு இறக்கிடலாம். பாருங்க, பருப்பு வந்து 2 விசில் விட்டு இறக்கியாச்சு. ரொம்ப குழையாமல் எடுத்திருக்கேன் பாருங்க. ஓரளவுக்கு ஒரு 90% வந்திருக்கு. நம்ம கீரையில் மறுபடியும் வேகணும், அதனால் 90% தான் எடுத்திருக்கேன், போதும். இதை எடுத்து அந்த பக்கம் வச்சிடலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அரைக்கீரையை நல்லா தண்டெல்லாம் எடுத்துட்டு நல்லா 2 தடவை கழுவிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக நறுக்கியிருக்கேன். இப்போ நம்ம வந்து கீரை கூட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுப்பத்தை வச்சு ஒரு கடாயை வச்சிருக்குங்க. கடாய் சூடாயிடுச்சு. சுத்தமான கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து கடுகு ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் வந்து சீரகம், 1 டீஸ்பூன் வந்து உளுந்து கடலைப்பருப்பு. இப்போ கடுகு, உளுந்து பருப்பு இதெல்லாமே புரிஞ்சிருச்சுங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நறுக்கி வச்சிருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். பெரிய சைஸ் வந்து பூண்டை வந்து பாதி பாதியாக நறுக்கியிருக்குங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ வெங்காயம், பூண்டு இதெல்லாமே நல்லா வதங்கிட்டு இருக்குங்க. இது கூடவே நம்ம வந்து காரத்துக்கு வரமிளகா ஒரு 4-5 வரமிளகாய் பாதி பாதியாக நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, வெங்காயம், பூண்டு, மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு ஆப்ஷன் தான், ஒரு சின்ன தக்காளி ஒன்று நறுக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. நம்ம கழுவி கட் பண்ணி வச்ச அரைக்கீரையை சேர்த்திக்கலாம். கீரை சேர்த்துலேருந்து ஒரு 4 நிமிஷத்துக்கு நல்லா கீரையை வதக்கி விட்டுறலாம். கீரை போடும்போது எவ்வளோ இருந்ததுங்க, இப்போ பாருங்க கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி இப்போ கம்மியாயிருச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து. கீரை வேகறதுக்கு நான் தண்ணியை ஊற்றுறீங்க. கீரையில் இருக்கிற தண்ணியிலேயே நம்ம கீரை நல்லா வெந்துட்டு இருக்கு. ஒரு 2-3 நிமிஷம் கழிச்சு அதுக்கப்புறம் பார்க்கலாம். கீரை போட்டு அதிகபட்சமாக ஒரு 5 நிமிஷம் ஆச்சுங்க. கீரை வந்து ஒரு 90% வெந்துருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே 2 விசில் விட்டு இறக்குன பாசி பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கூட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரையாக இருக்கு. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு கூட கீரை சேர்த்தி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சாச்சுங்க. இப்போ 2-3 நிமிஷம் நல்லா வேகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கூட்டு ரெடி ஆயிருச்சு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பெருங்காயம் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் தாராளமாகவே நம்ம வந்து பெருங்காயம் சேர்த்திக்கலாங்க. இப்போ பெருங்காயம் சேர்த்துனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக நெய் இருந்தால் நெய் சேர்த்திக்கிங்க. இல்லைன்னா உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் ஊற்றுனா இன்னும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம்.
போதும், அவ்வளோதாங்க. இது ஊத்தாட்டியும் நல்லா இருக்கும். நம்ம ஒரு டேஸ்ட்டுக்காகவும் நம்ம அதை ஊற்றிருக்கிறோம். இப்போ இதை நம்ம இறக்கிடலாம். கூட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஒயிட் ரைஸ்க்கு சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, இட்லி கூட நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.